அது நெட்டுக்கிட்டு வாங்கடா, அதுங்க தூள் போயிருந்தேன் பொறி பொறிக்கு நடுறாங்க.
அந்த அம்மாளுக்கு பயிரில் பாரு, இங்கே கொடு.
இப்போதைக்கு
இன்னும் கூட கொஞ்சம் அள்ளிட்டு வந்து
வர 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 இவங்க வேற அவசரப்படுறாங்களே.
நீ நெட்டுட்டு வந்தீங்கன்னா முடிஞ்சிரும் தூரம். நெட்டுக்கிட்டு வாயா, சரியா போயிரும்.
நாளைக்கு
இந்தாங்க கொண்டாயா ஒரு
அப்படி நடக்காதம்மா ஓரத்தா லெவலா கால் வை.
எவ்வளோ காலம்
என்னது? ஐயோ, கேர விற்கிறாங்க பர்சல். ஓடியாங்க ஓடியாங்க, ஆளுக்கு நாலு கத்து எடுத்துக்காங்க.
இப்படி சேரு நாளைக்கு காலைல இப்படி
சத்தான பொருள்
ஆ அந்த
கொண்டாக்கம தான் அந்த அம்மாவுக்கு.
அண்ணா
முழங்கா
அள்ளிங்க.
பார்த்து எடுத்து நடு சின்னக்கண்ணு
இது என்னதுன்னு இப்படி
பொறுக்கி எடுங்காத. என்ன பண்றது?
பயிர் ஏதாவது போட்டாளா?
வேற வேற பார்த்து பார்த்து பொறுக்குங்க.
நேர பார்த்தாலும் சேர்த்து வச்சு நடுவுல
எவனும் பரவாயில்ல போயிருந்தா இல்ல மணி வராது.
பொறுக்கி பொறுக்கி கொண்டாந்து கொடுத்து நட வச்சு எல்லாம் பொறுக்கி பொறுக்கி கொண்டாந்து கொடுத்து அரை வயல நட வச்சு
நாளைக்கு அப்படி என்ன நேரம் தெரிஞ்சுக்கலாம்.
கொண்டாசாமி கண்ணு
கொண்ட கொண்ட அந்த பரிசு நாங்களே இருக்கு.
உங்களுக்கு தான் ரெண்டு பேர்.
பரசு
உடனே என்னங்கிறோம், எல்லாம் போட்டு எடுத்து பத்துல வாங்கி எங்க போய் வாங்குவோம்?
ஆ இருக்குது படி பத்து ரூபா.
எங்க
ஆ ஒரு இரநூறு படி வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா போச்சு. நாங்கள் வெளி வெளி விட்டு வச்சுக்கிறாங்களா?
ஒரு வயலுக்கு பத்தாதுன்னா ஒரு வயலுக்கு வாங்கிட்டு தான் நெட்டுக்குவானா?
என்னண்ணா ஒரு பற்றை அந்த அந்த ஒன்றே முக்கால் இருக்குதுல்ல, இந்த ஒன்று அந்த ஒன்று இதுக்கு போட்டுருங்க.
ம் ம்
ஓகே, அந்த முக்கால் ரெண்டு சேர்த்து போட்டுருங்க.
ரெண்டு வயலுக்கா?
ஆ உங்களுக்கு அதுக்கு அந்த அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல.
சரி, கொஞ்சம் நேற்று கொஞ்சம் கம்முன்னு இருந்தீங்க, எல்லாமே சரி பண்ணியிருப்பாங்க இவங்க.
ஆஹா கட்டுப்படி அதில் எப்படி ஒன்று ஒன்று எந்த
ஆ அதில் மட்டும் எட்நூறு படி நேற்று நட்டுக்குதுண்ணா.
ஒரு புடிக்கு முப்பது பயிர் இருக்காது.
இல்லை அதுதான் சொல்கிறேன். ஆ அதில் எப்படியும்
பயிர் தான் இருக்காது இல்லைங்களா?
அது சாப்பாடு தான் வச்சுக்கிறோம்.
இது வச்சா தூர் கட்டிக்கும்.
அதுதான் கேட்குறேன். இது எதுவுமே தூர் கட்டாது. இது வரையும் தூர் கட்டி நான் பார்க்கல.
முக்கா பத்து பயிர் வந்தா போதும்.
அப்புறம் இதில் ஒன்று ஒன்று முக்கால் ஏக்கராவுக்கு இதில் விட்டு வச்சுக்கிறோம்.
ம் ஆ
இந்த இது நேரத்துக்கு அந்த காலை
இது எப்ப பத்து கிலோ அயலுக்கு பத்தாது, அயலுக்கு பத்தாது.
ஆ நீ இருக்கிற அதில் நம்ம நாற்பது கிலோ தான் முளைச்சிருக்கும். நாற்பது கிலோ முளைச்சிருக்க முளைச்சிருக்காது. நான் மெ மெல்ல வேலையாக அப்படியே கிடக்குதுண்ணா. இந்த பயிருங்களா? இல்லையே.
பயிரில் வாங்க வெளியே.
போது வாங்கலாம், நாளைக்கு நட்டுக்கலாம்.
தூள் கிடக்குதான்னு பாரு.
இவ்வளவு காடு வந்துருச்சு என்ன?
இப்போ எப்படி பத்து சென்ட் வந்துருக்கும்ல?
ஆ எட்டு எட்டு ஒம்பது சென்ட் வந்துருக்கும்.
ஆ, பத்து பதினஞ்சு சென்ட் வந்துருக்கும்.
சேர் நல்லா இருக்குது.
நாளைக்கு வரையும் இது இப்படியே தான் கிடக்கும். ம்.
நாளைக்கெல்லாம் பிடிக்காது.
இல்ல
இது அது எப்படி இருந்துச்சு?
அது அதுக்கு அக்காடு அந்த வயல் நல்லா இருந்துச்சு, இந்த சென்டர் வயல் நல்லா இல்லை.
தாத்தாண்டி நேரத்துல அந்த பட்டறைக்கு தண்ணி வைக்க புல்லு நீ முள்ளு கை சாட்டு போட்டுக்கிட்டு நாளானிக்கு தெரியும்.
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நட்டுருப்போம்.
அதான் அந்த மூளையை அடிச்சுட்டு போயிருந்தான், வேலை முடிஞ்சுச்சு. அப்படியே லைட்டா தள்ளி விட்டு போயிட்டு வேலை முடிஞ்சுச்சு.
வச்சு புல்லு கூட கிடக்க மாட்டேங்குது. தண்ணி தான் கட்டணும். அந்த நாலு மணிக்கு நாலு போட்டு கிடக்குது.
போய் கட்டுங்கப்பா, நாங்க அரிக்கிறோம். கோவில புரோட்டா வாங்கிடுறோம். என்ன வச்சதால கொஞ்சம் பழகிட்டு புரோட்டா போய் ஆளுக்கு ரெண்டே இருந்தா போதும், அதிக முடியாது.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்ல, இந்நேரம் ஆகுதுல்ல. அந்த ஆ
ரெண்டு நாளைக்கு நீ எந்த குத்தகையும் பேச வேண்டாம்.
ஆ
நட்டுருக்கிறோமா ரெண்டாயிரம் ஆளுக்கு ரெண்டாயிரம் கொடுத்துரு.
ஆளுக்கு ரெண்டாயிரமா?
காசு வேண்டாம்.
பொழுதாகி போச்சு. மனமார்ந்த ரெண்டு லைக்கு, இப்படி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வண்டி பார்த்தீங்களா? ஆ, நாளைக்கு அதை பூசி விட்ருங்க. போனதை இந்த அது போன போன தாரெலாம் பூசி விட்ருங்க.
நான் தான் போடணும்.
அவர் நாளைக்கு வரலையா? நாளைக்கு வராரா? வந்தால் நாலு நாள் ஆச்சு என்னையோட.
அஞ்சு நாள்ரா
எவ்வளோ சம்பளம்?
வரக்கு மூணு நாள் காட்டுல இருந்து ரெண்டு நாள்.
இந்த தங்கராசு ராஜமாணிக்கம் போன் நம்பர் இருந்தா கேட்டு பாரு.
அவங்க நம்பர் இல்லை, அவங்க வேணா முத்து நம்பர் தான் இருக்குது.
சரி அப்படியே கேட்டு பாரு, விசாரிச்சு பாரு.
ஆ, அவர்கிட்ட போவான் காட்டுக்கு. நான் வீட்டுல தான் கேட்டுவிட்டு கா டெய்லியுமே போவாங்க. அது கொஞ்சம் மட்டும் வண்டி ரிப்பேர் சொன்னா அவங்க ஏறத்துக்கே லேட் ஆகும். வீட்டுக்கு போகிற அவசரத்தில் ஏறிக்குவாங்க, இறங்கும் போது தான் லேட்டாக இறங்குவாங்களோ. ஒரு பத்து பேர் ஆ ஒரு பாத்தி போட்டுக்கிட்டு கொஞ்சம் மூணு அஞ்சு அஞ்சு பேர் வச்சு போட்டுக்கிட்டு அது முக்காலே வண்டி சரி பண்ணி போடலாம். ஆ, அதுவும் எப்படி நம்ம சாப்பாடுக்கு தான் வச்சுக்கிறோம். இது அப்படியே அடிச்சுட்டு இப்போ வரது போட்டு போகிறது. ஆ,
அவ்வளோதான், ஏதோ ஒன்று பண்ணுவோம்.
ஏன் போய் அது கெஞ்சிட்டு போனேன்.
நான் இன்னைக்கு போனதே ஒரு பத்து பத்து பேராட்டம் போட்டாங்க.
போட்டும்பா போட்டும். அதெல்லாம் குழிக்காடு தானே.
அதெல்லாம் ஃபுல்லாக போட்டாங்க.
நம்மளுக்கு வராதது இது அது அதுதானே வராது. இதுவுமே இதுலையுமே தான் புள்ள வச்சுக்கிறாங்க.
ம் இது புழக்கம் தான் போட்டாலும் போட்டாங்க.
ம், புழக்கமாக போட்டாங்களா?
ம்
ஏன் நம்ம அதை தூர் கொண்டு வந்துட்டோம்னா வந்துடும்ல.
இப்போ அது பிங்கி இருந்ததுன்னா களைக்கொல்லி வேறு போடணும்.
களைக்கொல்லி நாளான்னைக்கு போட்டுக்கலாம், வாங்கி வந்து வச்சுக்கிட்டு அதை நட்டுட்டு அப்படி தான் போட சொல்கிறோம்.
ம் தண்ணி வழி வழியாக கட்டி.
அவ்வளோ தூரம் வைக்கணுமா?
ம் வழியாக கட்டி தான் போடுது.
ம், மூணு நாளைக்கு எடுத்து விடக்கூடாது.
ம்
அதுதான் நான் தண்ணி வச்சுட்டுனா பரவாயில்ல, ஊறிட்டு வரேன்.
நாளைக்கு வரைக்கும் தண்ணி இல்லையே. போன பாருங்க
போன வரேன், சும்மா உள்ள எதுக்கு வரேன்? சேத்த காட்டை பார்த்தா எங்களுக்கு சேறு அடிச்சு தோணும். மக்களே கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதான் உங்கள் விவசாயியின் நிலம். இப்படி கஷ்டப்பட்டா மட்டும்தான் நாம் சாப்பிட முடியும், அரிசி வாங்கி சாப்பிட முடியும். இந்நேரம் ஆச்சு. எவ்வளோ சம்பளம்? ஐநூறுரூபா தருவாங்க இந்நேரத்துக்கு. காலையில் ஆறு மணிக்கு வருவாங்க. இதுதான் விவசாய நிலைமை பார்த்துக்கோங்க மக்களே. நெல்லை விதைச்சி பார்த்தா நெல்லு போகும். நெல்லு பார்த்தா போலாம் போலாம்.
அதுல ஒரு நாலாவது கொண்டாந்து விட்டுட்டு வந்துருங்க.
நாளைக்கு வந்து நாளான்னைக்கு தான் வந்து வரீங்க. பரவாயில்லம்மா. ஒரு மணி நேரத்துல போயிடும். போக சோறாக்க முடியாது.
ஏங்க என்ன
ஆ ஆ கொங்கனாபுரத்துக்கு ஒரு மணி நேரத்துல போயிடுவேன். ஓட்டுறது போவாங்க அடிக்கடிக்க. ஒரு மணி நேரத்துல போயிடுவேன்.
பாப்பா மேலே
அது வீட்டு அங்கே போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கமெண்ட் மக்களே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா இல்லை கேவலமா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடியோ போடப்படும். வெள்ளம் பார்த்தா லைக் பண்ணுங்க மக்களே, வீடியோ எப்படி இருக்குன்னு போதுங்க. இந்த வீட்டில் தான் நான் மீன் பிடிக்க போகிறோம். Thank you thank you. ஆ okay மக்களே, பாய். நான் கிளம்புறோம். நாளைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்ப்போம் வீடியோவை.